அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று பணியாற்றுவேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றைக்குமே மக்களுக்குரிய திட்டங்களை வடிவமைத்து சீராக செம்மையாக இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதிலும் அனைத்து கட்சிகளுக்கும் முன்னுதாரணமாக முதன்மை கட்சியாக நாம் இன்றைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே கட்சி நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். இன்றைய சூழல் தமிழகத்தின் சொத்து என்பது மதுபான கடையா அல்ல, எந்த சொத்தை வைத்து இன்று வரை முழுமையாக மக்களிடத்துக்கு நாம் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு இன்றைக்கும் ஒரு அவமானமாக திகழக்கூடிய ஒரு துறையாக இன்றைக்கும் அந்த துறையை வைத்துதான் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இன்றைக்கு தமிழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. LIC போன்ற நிறுவனங்கள் தமிழகத்தில், அதுவும் சென்னையில் அந்த LIC building இருக்கிறது. ஆனால் அதற்குரிய அந்த கட்டிடத்தின் அந்த அனைத்து கட்டுப்பாடுகளுமே மத்திய அரசின் நேரடி அவர்களுடைய பாதுகாப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வருமானம் அனைத்துமே மத்திய அரசுக்கு முழுமையாக போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் தனியார் நபர்களிடம் ஒப்பந்தம் செய்து அதை விற்று காசாக்க மிகப்பெரிய அளவில் பாடாய்பட்டு கொண்டிருக்கும் மத்திய அரசு இது போன்ற எண்ணற்ற நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைய சூழலில் தமிழகத்தின் சொத்து என்பது மதுபான கடை மட்டுமே. அதை வைத்து மட்டுமே இன்றைக்கு மக்களுடைய அனைத்து திட்டங்களையும் வடிவமைத்து கொண்டிருக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இல்லை என்றால் மக்களுடைய வரிகளை மீண்டும் மீண்டும் ஏற்றி அவர்களுடைய இயலாமையை பயன்படுத்தி, ஆனால் அந்த மக்களுடைய இயலாமை என்பது 3 வேளை உணவருந்த முடியாமல், தங்குவதற்கு நல்ல வீடு இல்லாமல் இன்றைக்கும் தெருக்களில் அமர்ந்து கொண்டிருக்கும் எத்தனையோ மக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழல் தமிழகத்தில் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது, மற்ற மாநிலங்களிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்குரிய தீர்வாக தமிழகத்தின் சொத்தாக நாம் சேர்க்கப்பட வேண்டிய திட்டங்களை எடுத்துரைத்தாலும் அதற்குரிய நிராகரிப்பு, அதிலும் மிகப்பெரிய அளவில் ஒரு அடுத்தவர்களை புண்படுத்தும் வகையில் கேளிக்கையாக பேசிக்கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக வரப்பட வேண்டும் என்பதே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் வலியுறுத்துகிறேன். ஒரு நல்ல துறையாக தமிழகத்தின் சொத்தாக சேர்க்கப்பட வேண்டியவற்றை இன்றைக்கு நாம் விட்டு கொடுத்து விட்டு, LIC நிறுவனம் முழுமையாக தமிழகத்தின் சொத்து, ஆனால் இன்றைக்கு மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதையும் விற்று பணமாக்கப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய இன்றைக்கு பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்கிறது. அது மக்களுடைய பணம், மக்களுக்கான உருவாக்கப்பட்ட திட்டங்கள் இன்றைக்கு முழுமையாக மூடப்பட்டு சமாதியாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சில திட்டங்களை எடுத்துரைக்கப்பட வேண்டும் என்று நாம் வலியுறுத்தினாலும் திட்டங்களை முடக்கி அதிலும் மக்களுடைய பணங்களை எடுத்து சுரண்டி பிழைக்கும் இம்மாதிரியான கூட்டங்களை தவிர்க்கப்பட வேண்டும். மீண்டும் நமக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தமிழகத்தின் சொத்தாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே வணிகத்துக்கென கப்பல் ரீதியாக தாய்வழி கப்பல் ஏற்படுத்த வேண்டும். அது முழுமையாக தமிழகத்தின் வணிக கப்பலாக செயல்பட வேண்டும் என்பதற்காக வலியுறுத்தினாலும் இது போன்ற சில இழிவான சொற்கள் மற்றவர்களை காயப்படுத்துவது மட்டுமில்லாமல் இது மக்களின் கோரிக்கை. மக்களின் ஒருத்தியாக நின்று நான் அந்த கோரிக்கையை வலியுறுத்தினாலும் இகழ்ச்சியான பேச்சுக்கள், மற்றவர்களை பார்த்து இகழ்ச்சி மட்டுமே செய்து கொண்டிருப்பவர்கள் தங்களுக்கென தங்களுடைய குடும்பத்துக்கென சொத்துக்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தின் சொத்து என்பது எது? மீண்டும் நாம் அங்கு வந்து நம்மளுடைய தமிழகத்தின் சொத்து என்பது மதுபான கடை மட்டுமே என்று செயலாக்கம் செய்ய வேண்டிய இன்றைய சூழல் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். மக்களுக்காக வணிகத்தை மேம்படுத்த வேண்டும். மற்ற துறைகள் அனைத்திலுமே மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து நம்மளுடைய தமிழக அரசு என்பது மதுபான கடை மட்டுமே சார்ந்ததல்ல, அனைத்து துறைகளிலும் தமிழக அரசு பங்கேற்று முறையாக செயல்படுத்தி அந்த வருமானத்தை வைத்து மக்களுக்காக செயலாக்கம் செய்யப்பட வேண்டும். ஆனால் இன்றைய சூழலில் நம்மளுடைய கஜானா காலியாகிவிட்டால்.